அருமை அருமை அருமை.
வேற லெவல் வேற லெவல் வேற லெவல்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. நல்லா
நல்லா இருக்குண்ணா படம். சூப்பரா இருக்கு.
அஜித் சார் நடிப்பு எப்படி?
சூப்பருங்க.
ஃபைட் சீன்
படம் சூப்பரா இருக்கு. வேற லெவல் அஜித்.
அஜித் சார் நடிப்பு ஃபைட் சீன்
பக்காவா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
படம் அட்டகாசமா இருக்கு. தலை வேற லுக்ல வெறித்தனமா இருக்காரு. தலை மாசு
எப்போதுமே.
ரோகிணினா தலை தான், ஜெயங்கொண்டனா தலை தான் எப்போதுமே.
அஜித் சார் நடிப்பு
அட்டகாசமா வேற லெவலில் நடிச்சிட்டாரு
மூவி.
ப்ரோ தலை படம் வேற லெவல் ப்ரோ. செம்ம கருத்து சொல்றாரு. படம் ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். பொங்கலுக்கு செம்மையா இருக்கும். இது ஃபைட் சீன்லாம் பக்காவா இருக்கு ப்ரோ. ஹாலிவுட்டே தோத்துரும் அந்த லெவலில் தேவல் பண்ணிருக்காரு.
நான் ஒரு ரஜினி ரசிகன். மனிதன் படத்தில் தலைவர் ரஜினிகாந்த் போடுற மாதிரி தலைவர் பக்கா கலப்புறாரு.
அஜித் சார் நடிப்பு
சூப்பராக இருக்கு. ரஜினிகாந்த் சூப்பர் மாதிரி இருக்கு.
நல்ல மெசேஜ், கண்டிப்பா பாருங்க.
வேற லெவல் படம்.
படம் வேற மாதிரி நல்லா மாஸ் பண்ணிருக்காரு.
வேற லெவல் தரமா இருந்துச்சு படம்.
அஜித் சார் நடிப்பு
வேற லெவல் தரமா இருந்துச்சு படம்.
ஃபைட் சீன்லாம்
ஃபைட் சீன்லாம் ஒரு குறை சொல்ல முடியாது, பர்ஃபெக்டா இருந்துச்சு.
படம் வேற லெவல்ல இருக்கு ப்ரோ.
நல்லா தாங்க இருக்கு.
Always ultimate.
தலை பொங்கல் சூப்பரா இருந்துச்சு. தலை சூப்பரா அச்சிரோ தரமான செய்கை. விஜயா நம்பர் கிடையாது, தலை தான்.
வெயிட்டு வேற மாதிரி
படம் வேற லெவல் தலைவா.
ajith kumar வேற லெவல் படம். சாண்ட் பார்ட்டு அச்சு செஞ்சுட்டாங்க.
வேற லெவல் படம், வேற லெவல். அல்டிமேட் ajith kumar.
Message சரியான மெசேஜ் தட்டி விட்டுருக்காங்க.
வேற லெவல், வேற லெவல் தல.
படம் வேற லெவல்னா அல்டிமேட்னா.
ஐயோ தலை படம்
தலை பயங்கரம். படம் வேற லெவலு.
தலை வேற லெவல்,
வேற லெவல் ப்ரோ.
தலை வேற லெவல் படம். தலை வேற லெவல், சூப்பரா வேற லெவல். நல்லா இருந்துச்சு. சூப்பர் சூப்பர்.
நல்லா மாசு.
மாசான படம், நான் மாசான படம்.
வேற லெவல் ப்ரோ. படம் பக்கா மாசு. தலை தலைய வேற லெவல்ல காமிச்சிருக்காங்க.
படம் வேற லெவல் ப்ரோ.
ப்ரோ வேற லெவல் ப்ரோ படம்.
தலை பிரிச்சு எடுத்துட்டாரு.
Super super.
H Vinoth ஒரு ரைட்டரா பக்காவா பண்ணியிருக்காரு. ஏகே ஃபுல் மாஸ் பண்ணியிருக்காரு. ஃபைட் சீன்லாம் சுப்ரீம் சுந்தர் சூப்பரா. இது வரைக்கும் ஏகே பண்ணாத ஒரு ஃபைட் சீனை சுப்ரீம் சுந்தர் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு ஆக்சுவலா இது வரைக்கும் ஒரு மாஸ் ஹீரோனா அவங்க இதுல வந்து ஹீரோயினுக்கான வெயிட்டேஜ் இருக்காங்க. வெயிட்டேஜ் நல்லா பண்ணியிருக்காங்க. ஜிப்ரான் இவன் அடுத்த யுவன் ஜிப்ரான் தான்.
படம் வேற லெவல்ல. தலை தான் மாசு. இந்த வருஷம் தலை பொங்கல் தான்.
Super super bro.
வேற லெவல் தான்.
தலை அஜித்தே வாங்க. தலை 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 படம் ஆடிச்சிக்க முடியாது. தலை படத்தை ஆடிச்சிக்கவே முடியாது, யாராலையும் முடியாது.
தலை படத்தை யாராலையும் அடிக்க முடியாது. தலை தான் என்னைக்குமே ஃபர்ஸ்ட்.
தரமான சம்பவம் நீங்க.
தலை மாரி யாராலையும் முடியாது. தலையா அடிச்சு யாராலையும் முடியாது. பக்காவா நடிச்சிருக்காங்க. அவங்க சீனு வரும்போதெல்லாம் பக்காவா இருக்கு. மைய கருத்து என்னன்னா, மக்களுக்கு வந்து பேங்க் மூலமா என்னென்ன அவங்க பண்றாங்கிறத மக்கள் வந்து காட்டுறாங்க. அதாவது படத்துல காட்டுறாங்க. நம்ம தலைக்கு யாருக்கு யாருமே இல்ல.
நம்ம எதிர்பார்த்தத விட வேற மாதிரி இருக்கு. வினோத் பயங்கரமா படிக்கிறாரு படம்.
ஃபைட் சீன்லாம் ப்ரோ.
வேற லெவல்ல இருக்கு.
மஞ்சு வாரியர் நடிப்பு.
ஐயோ, அவங்கதான் ஹைலைட், வேற லெவலு.
அவங்க வர சீன் இருக்க பார்த்த உடனே அதை பத்திக்குது.
துணிவு 2க்கு வெயிட்டிங்.
துணிவு 2க்கு வெயிட்டிங்.
இந்த பொங்கலா தலை பொங்கல் தான். சும்மா ஒரே ஒரே உள்ளுக்குள்ள ஃபைலு இருக்கோட பேரு, பின்னாடி பேசுறவன் எல்லாம் கிஞ்ச டயரு. என்னைக்குமே ஒரே கடவுள்.
துணிவு அதிகமா கலெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? வாரிசு அதிகமா?
போட்டுக்க தல.
வேற லெவல் தலை படம், எவனாலையும் முடியாது இந்த தலையை மிஞ்ச. ஃபைட்ல
பார்க்கவே முடியாது. ஜிபி முத்து நல்ல கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவர் நல்ல சீனுக்கு ஒரு சீனுக்கு வராரு, அதுக்கப்புறம் இடையில இடையில வந்துட்டு போறாரு. ஆனா பக்காவா இருக்கு. அவரு சீனு நல்லா இருக்கு, பாக்கிறது நல்லா இருக்குது.
பேங்க்ல லோன் வாங்குறோம் ஒருத்தர் நல்ல பார்க்க வேண்டிய படம் ப்ரோ. பேங்க்ல லோனுன்னு போற எல்லாருமே தெளிவா பார்க்க வேண்டிய படம். இதான் நடக்குது பேங்க்ல. லோனு கொடுக்குற பேர்ல எவ்வளவு ஏமாத்துறாங்க. மாசம் இஎம்ஐ பாத்தீங்கன்னா ஒரு மாசம் இவ்வளவு இருக்கும், ஒரு மாசம் 100 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். நம்ம அதை கணக்கே பண்ண மாட்டோம். அடுத்த இஎம்ஐ வந்து சேர்த்து சேர்த்து கட்டிக்கிறோம் பார்த்துட்டே இருப்போம். 100 200ல ஒரு ஆளுக்கு 100 ரூபான்னா லட்சம் பேர் அந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்பான். ஒரு ஆளுக்கு 100 ரூபா எவ்வளவு வருது? இதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இஎம்ஐங்கிற பேர்ல ஒரு மாசம் 50 ரூபா சேர்த்து போடுவோம். அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். நம்ம ஒருத்தருக்கு 50 ரூபானா எவ்வளவு வருது? அதான் படம். பேங்க்ல லோன் வாங்குற ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். குடும்பத்தோட வந்து
பேங்க்ல என்னென்ன பண்றாங்களோ அதை அப்படியே வந்து சீன்ல காட்டிடுறாங்க தலைவர் படத்துல. அதனால தலைக்கு வந்து கரெக்டா யாருமே இல்ல. தலை தான் என்னைக்குமே ஃபர்ஸ்ட். தலை தான் என்னைக்குமே.
ஃபேமிலி படம் ஃபேமிலி படம்னு சொல்றாங்கல்ல, ஃபேமிலி படம் தான் இதான் ஃபேமிலி. இதோட தான் வந்து பார்க்கணும். இதோட தான் ஃபேமிலி படம் பார்க்கணும். ஃபேமிலியும் பார்க்கணும். இந்த படம் தான் ஃபேமிலி படம் தான் இதான்.
இந்த படத்தை ஃபேமிலியோட பார்த்தா புரிஞ்சுப்பாங்க, எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. இந்த படத்தை ஃபேமிலியோட பார்த்தா எல்லாமே புரிஞ்சுப்பாங்க. பேங்க்ல என்னென்ன நடக்குது எல்லாத்தையுமே இதை பார்த்தாங்கன்னா புரிஞ்சுப்பாங்க. அப்படியேப்பட்ட படம் இது. அதனால எல்லாருமே ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.